சிவபெருமான பிழை பொறுக்கும் பெரியோன் அப்படின்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? திருமூலர் தன்னோட பாடல்ல சொல்றாரு, திருப்பாற்கடலை கடைஞ்சு அதிலிருந்து வர்ற அமுதத்தை உண்டு நெடுநாள் வாழலாம் அப்படிங்கிற ஆசையில சிவபெருமானையே மறந்து மயக்கமுற்று திருமாலை தலைமையாக கொண்டு தேவர்கள் திருப்பாற்கடலை கடைய அதிலிருந்து நஞ்சு வெளிப்பட நஞ்சின் தாக்கத்தால திருமால் உடல் கருத்து போக நஞ்சோட வெப்பம் தாங்காம எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் தங்கள் பிழையை மன்னித்தருள்க அப்படின்னு சரணடைகிறாங்க. பிழை பொறுக்கும் பெரியோனாகிய சிவபெருமானும் அவங்க செஞ்ச பிழையை பொறுத்து அந்த கொடிய நஞ்ச அவரே குடிச்சிருவாரு. இத திருமூலர் தன்னோட பாட்டுல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே அப்படின்னு பாடியிருப்பாரு. தன்னோட இனத்தை பார்த்ததும் மான் எப்படி இணக்கமாகுமோ அது மாதிரி இறைவனும் அவங்களோட பிழைகளையெல்லாம் பொறுத்தருளி அவங்களோட இணக்கமாகிடுவாராம். அதே மாதிரி மாணிக்க வாசகரும் திருவாசகத்துல பாடியிருப்பாரு. என்னோட கீழ்மையான இயல்ப உன்னோட பெரும் குணத்தால பொறுப்பவனே அப்படின்னு பாடியிருப்பாரு. திருநாவுக்கரசர் எழுபது வயது வரை சமண சமயத்துல இருந்த என் பிழையை பெருமான் பொறுத்து என்னை ஆட்கொண்டாரு அப்படின்னு பாடியிருப்பாரு. சிவபெருமானையே நினைச்சு சிவபெருமான் கிட்டேயே வரத்தையும் வாங்கின ராவணன் சிவபெருமான் வீற்றிருந்த கைலாய மலையே பெயர்த்தெடுக்க முயற்சி பண்ணுவாரு. ராவணனோட அறியாமைய போக்குறதுக்காக இறைவன் தன்னோட கால் பெருவிரலான மழையை அழுத்த ராவணன் மலையில அகப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அழுது கஷ்டப்படுவான். அதுக்கப்புறம் தன்னோட தவற்றையும் உணர்ந்து உள்ளன்போட இறைவனை போற்றி பாடியதும் இறைவன் ராவணனோட பிழையை பொறுத்து அவருக்கு அருள் புரிவார். அதே மாதிரி திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி தேடிய அறியாமையையும் மன்னித்து அவர்களுக்கு லிங்க வடிவமாக வெளிப்பட்டு அருள் புரிவார். அதே மாதிரி பட்டினத்தடிகளாரும் தன்னோட பாடல்ல கள்ளா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி அப்படின்னு ஒரு பாடல்ல பாடியிருப்பாரு. எப்போ நம்மளோட பிழைகளை உணர்ந்து மனம் வருந்தி இனி இது மாதிரி பிழைகளை செய்ய மாட்டேன் அப்படின்னு இறைவன் கிட்ட மனமுருகி எம் பிழைகளை பொருள் தருள்க அப்படின்னு இறைவன் கிட்ட வேண்டுறோமோ அப்பவே இறைவன் நம்ம பிழைகளை எல்லாம் பொறுத்து நமக்கு அவர் அருள் புரிவார். அதனால நம்மளும் நம்ம பிழைகளை உணர்ந்து மனம் திருந்தி இறைவன் முன் வைத்தால் பிழை பொறுக்கும் பெருமான் நம் பிழைகளையும்.